Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளை எப்பயும் போல ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் புடலங்காய் வாங்குனீங்கன்னா ஒரு தடவை நான் சொல்ற மாதிரி செஞ்சு பாருங்க. பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வானல்ல பாசிப்பயிறு ஹாஃப் கப் சேர்த்து நல்லா வாசனார வறுத்துக்கலாம். என் சேனல் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இப்ப குக்கர்ல வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, கட் பண்ணி வச்ச புடலங்காய், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு மூணு விசில் விட்டுக்கலாம். குக்கர் நல்லா கூல் டவுன் ஆனதும் கூட்டுல போட்ட பச்சை மிளகாவை தனியா எடுத்து நல்லா மத்து வச்சு மசிச்சுக்கலாம். பாருங்க, புடலங்காய் இது போல நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்ப பருப்பையும் புடலங்காவையும் நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். நல்லா இது போல கடைஞ்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுத்த பச்சை மிளகாவை இதுக்குள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விடலாம்.
ஒரு கொதி வந்ததும் கூட்டுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டில கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதுல பெருங்காயத்தூளும் ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். ஃபைனல் டச்சா கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து கூட்டுல ஆட் பண்ணி சுட சுட ஒயிட் ரைஸ் சப்பாத்தி கூட சர்வ் பண்ணி பாருங்களேன், அப்படி இருக்கும். நீங்களும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye.